அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டே சிக்ஸில் இருக்கோம். டே ஃபைவ்ல நம்ம ஆப்ரேட்டிங் லெவரேஜை பற்றி பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து ஆப்ரேட்டிங் டீலெவரேஜை பற்றி பார்க்குறோம். இப்போ ஒரு காஃபி ஷாப் ரன் ஆகுது. அந்த காஃபி ஷாப் வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ரன் ஆகிற காஃபி ஷாப்பு இயர்லி வந்து ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு சேல்ஸ் ஆகுது. அதோட நெட் ப்ராஃபிட் வந்து சிக்ஸ்டி க்ரோஸ். காஃபி பிஸ்னஸில் நல்லா ப்ராஃபிட்னு சொல்லிட்டு இன்னொரு காஃபி ஷாப்பை இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அங்கே காஃபி ஷாப்பை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த அறுபது கோடி எடுத்து போய் செகண்ட் ஷாப்பில் போட்டு செகண்ட் இயரில் இவங்க வந்து ரீஇன்ஸ்டால்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த காஃபி ஷாப்பை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் டைம் பீரியட் ஆகிடுது. ஓகேங்களா? தென் இந்த காஃபி ஷாப்பை ரெடி பண்ண செலவு அதிகம். ஓகேங்களா? இந்த காஃபி ஷாப்பில் புதுசாக நியூ ஸ்டாஃப்ஸ் ஜாப்ல சேர்க்கணும். ஓகேங்களா? இதுக்கு தேவையான மெட்டீரியல், மிஷினரி, ஃப்ரிட்ஜு, அப்புறம் அங்கே தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம வாங்கி போடணும். தென் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், நம்ம டெப்ரிசியேஷனில் ஷோ பண்ணுறோம் இல்லையா? காஃபி ஷாப்புக்கு தேவையான டேபிள், சேர், ஃபேன், அப்புறம் ஏசி, இது போல் நிறைய இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் காஃபி ஷாப்புக்கு தேவையான பில்டிங், அந்த பில்டிங்கோட ரெண்ட்டு ஆக்சுவலாக ஒரு த்ரீ இயர்ஸ் இல்லை ஃபைவ் இயர்ஸ்க்கு இவங்க கான்ட்ராக்ட் மாதிரி போடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ செகண்ட் இயரில் முதல் நாலு மாதம் வந்து காஃபி ஷாப்பை பில்டு பண்ணவே ஆயிடுச்சு. ஓகே, முதல் நாலு மாதம் காஃபி ஷாப்பை பில்டு பண்ணவே ஆயிடுச்சு. ஓகேவா? அஞ்சாவது மாதத்துலேருந்து ரெண்டாவது ஆரம்பிச்சிச்சு. அந்த நாலு மாதத்துக்குள்ளே வந்த எக்ஸ்பென்ஸை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். தென் அஞ்சாவது மாதத்துலேருந்து ரன் ஆனது நம்ம அறுபது கோடி ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதில் இன்வெஸ்ட் பண்ணதில் நம்ம ப்ராஃபிட்டாக அந்த வருஷம் வந்து முடியும் போது ரிமைனிங் எயிட் மந்தில் இது fifteen crores rupees net profit வந்து நிற்குது. ஓகேங்களா? நெட் ப்ராஃபிட் வந்து நிற்குது. அப்போது அப்போ செகண்ட் இயரு இதுவும் செகண்ட் இயரில் நம்ம ரன் பண்ணுறோம். ஓகேங்களா? இது நமக்கு தெரியும், நூறு கோடி ரூபாய் சேல்ஸ் ஆச்சுன்னா நெட் ப்ராஃபிட் அறுபது கோடி ரூபாய் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி. இது சிக்ஸ்டி பர்சன்ட். ஓகேங்களா? பட் இந்த செகண்ட் இயரு நம்ம வந்து ஒன்று இதோட ப்ராஃபிட் வந்து நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். ஓகேங்களா? ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் நம்ம இதோட சேல்ஸை அதிகரிக்க முடியல. ஓகேங்களா? இது வந்தது தான் நெக்ஸ்ட் இயரும் வரும், செகண்ட் இயரும். பட் இந்த செகண்ட் இயரில் நம்ம ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம் இல்லையா? இதில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த காஃபி ஷாப்போட பில்டு பண்ணதுக்கே நாலு மாதம் ஆயிடுச்சு. ஓகே, தென் எக்ஸ்பென்ஸ் இது இதெல்லாம் சேர்த்து காஃபி ஷாப்போட அந்த ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டை மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம எக்ஸ்பென்ஸாகவே கொடுத்துட்டோம். ஓகேவா? மீதி இருக்கிற அமௌண்ட்டை வச்சு இந்த காஃபி ஷாப்பை எட்டு மாதம் ரன் பண்ணோம். அந்த எட்டு மாதம் ரன் பண்ணதில் பதினஞ்சு கோடி ரூபாய் நெட் ப்ராஃபிட் வந்துச்சு. இப்போ அறுபது கோடியில் நம்ம அதை கேல்குலேட் பண்ணும்போது நம்ம இந்த கம்பெனியில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண அமௌண்ட்டை தான் நம்ம வந்து கேல்குலேஷன் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது இந்த ஃபிஃப்டீன் க்ரோர்ஸ் நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக வருது. அப்போ சிக்ஸ்டி க்ரோர்ஸில் ஃபிஃப்டீன் க்ரோர்ஸ் எத்தனை percent? Twenty five percent. So second year consolidate எத்தனை கம்பெனி இவங்க ரன் பண்ணாங்களோ அதோட எல்லா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து அதோட ஓவராலாக கன்சாலிடேட்டாக தான் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸை எழுதுவாங்க. ஸோ செகண்ட் இயர் இந்த ரெண்டு காஃபி ஷாப்போட நம்ம ப்ராஃபிட்டபிலிட்டி செக் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் இயர் நூறு கோடி சேல்ஸ் பண்ணி அறுபது கோடி ரூபாய்க்கு ப்ராஃபிட் பார்த்துச்சு. ஆனால் செகண்ட் இயர் இங்கே நூறு கோடி ப்ளஸ் சிக்ஸ்டி க்ரோஸ் இது ரெண்டும் சேர்த்து ஒன் சிக்ஸ்டி க்ரோஸ்க்கு சேல் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? ஒன் சிக்ஸ்டி க்ரோஸ்க்கு சேல் பண்ணி இங்கே சிக்ஸ்டி ப்ளஸ் இங்கே ஃபிஃப்டீன் மொத்தம் செவன்ட்டி ஃபைவ் க்ரோஸ்க்கு ப்ராஃபிட் பார்த்துருக்கு. ஓகேங்களா? இப்போ செவன்ட்டி ஃபைவ் இப்போது ஒன் சிக்ஸ்டி க்ரோர்ஸில் செவன்ட்டி ஃபைவ் வந்து எத்தனை பர்சன்ட்னா forty six point seven percent. So நம்ம ஆப்ரேட்டிங் லீ டீலிவரேஜ் இப்படி தான் வருது. இப்போ புதுசாக ஒரு ஷாப்பை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா அந்த ஷாப்போட Initial amount and expense, initial expense வந்து ஹையாக இருக்கும். ஸோ ஹையாக இருக்கும்போது அந்த அந்த ஷாப்போட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இது டீலிவரேஜுங்க. இந்த லி டீலிவரேஜ் வந்து லிவரேஜாக மாற்றணும்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, தேர்ட் இயர் வந்து எக்ஸ்பென்ஸை கம்மி பண்ணுவாங்க. ஸ்டாஃபு புதுசாக யாரையும் எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? தென் அதோட மெட்டீரியல் ரெண்டாவது மூணாவது வருஷம் வந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபேனு ஃப்ரிட்ஜு எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்கல்ல, அது வந்து அவங்களுக்கு செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. Then building rent, building rent வந்து மூணு வருஷத்துக்கோ நாலு வருஷத்துக்கோ இவங்க வந்து ஆல்ரெடி ப்ரீபெய்டு பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து டீலிவரேஜ்லேருந்து ஆப்ரேட்டிங் லிவரேஜாக மாறத்துக்கு ஒரு ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் டைம் எடுக்கும். ஓகேங்களா? டைம் எடுத்துச்சுன்னா அது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக இது போல் ஒரு நூறு கோடிக்கு சேல்ஸ் பண்ணுச்சுன்னா அறுபது கோடி அறுபது கோடி ப்ராஃபிட் பண்ணுவோம். இதுவும் நூறு கோடிக்கு சேல்ஸ் பண்ணுச்சுன்னா அறுபது கோடிக்கு ப்ராஃபிட் பண்ணுவோம். தென் இப்போ புதுசாக ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு வரவங்கலாம் டிவிடெண்ட் கொடுக்குற கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னா அது வந்து நம்மளுக்கு டிவிடெண்ட் வந்து நம்மளுக்கு டிவிடெண்ட் மட்டும் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. பட் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. இப்போ ஹண்ட்ரட் க்ரோஸ் சேல் பண்ணி அறுபது கோடி ப்ராஃபிட் ஆச்சு. இப்போ கம்பெனி வந்து என்ன பண்ணுது, அப்போது இவங்களோட ஷாப்போட வேல்யூ இவங்களுக்கு தெரிலனா இன்னொரு ஷாப்பை ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இல்லை இந்த கம்பெனி வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது ரன் பண்ண, நம்ம இன்னொரு ஷாப்பை ஓப்பன் பண்ணி ரொம்ப கஷ்டமாயிடும், அதனால நம்ம இந்த கம்பெனியை ரன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட்டை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டோ இல்லை ஃபார்ட்டி பர்சன்ட்டோ ஷேர் ஹோல்டருக்கு கொடுத்துட்டுனா, அதாவது இன்வெஸ்டருக்கு கொடுத்துட்டுனா, அந்த இன்வெஸ்டர் வந்து இந்த கம்பெனிலேயே வந்து இவங்களோட பங்குகளை ஷேர்ஸை விற்காம வச்சுட்டு இருப்பாங்க. அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம்னு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆக்சுவலாக இந்த அறுபது கோடி ப்ராஃபிட்டை ஒரு முப்பது கோடியோ இல்லை இருபது கோடியோ வந்து ஷேர் ஹோல்டருக்கு டிவிடெண்ட்டாக பே பண்ணிவிடுவாங்க. அப்போ டிவிடெண்ட்டாக பே பண்ணிட்டா மீதி இருக்கிற முப்பது ரிமைனிங் தேர்ட்டி க்ரோஸ் இவங்க என்ன பண்ணுவாங்க, வேற ஒரு ஷாப்பை ஓப்பன் பண்ண முடியாது. கம்பெனியோட சேல்ஸ் வந்து க்ரோ ஆகாது. அந்த கம்பெனியில் அவங்களோட ப்ராஃபிட் வந்து எப்பயுமே கான்ஸ்டண்ட்டாக அறுபது கோடியிலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுமாரி கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதுமாரி கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கம்பெனி க்ரோ ஆனால் மட்டும்தான் உங்களோட ஷேர் ப்ரைஸ் வந்து க்ரோ ஆகும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், கம்பெனி க்ரோ ஆகலைன்னா ஷேர் ப்ரைஸ் க்ரோ ஆகாது. புதுசாக மார்க்கெட்டுக்கு வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஹை டிவிடெண்ட் பே அவுட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு வந்து தெரியாது கம்பெனி வந்து க்ரோ ஆகாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா க்ரோ ஆகாதுன்னு தெரிஞ்சு தான் இந்த கம்பெனி ஹோல்டரே டிவிடெண்ட் பே பண்ணுறாங்கன்னு சொல்லுங்க. உங்கள் கிளாஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கைஸ். லைக் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு கண்டினியூஸாக பார்க்கணும்னு தோணுச்சுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thank you guys.